திருச்சிற்றம்பலம். இன்று நாம் காண இருப்பது ராகு வழிபட்ட திருநாகலேஸ்வரம். சீர்காழியில் அமைந்துள்ள இக்கோயில் அப்பர் வாக்கில் இடம்பெற்றுள்ள தேவார வைப்புத்தலமாகும். மூன்று நிலை ராசகோபுரத்துடன் காணப்படும் சிறிய கோயில் இது. தென்புற தேவக்கோட்டத்தில் அமைந்திருக்கும் ஆலமர் செல்வர். வள்ளிக்கு அருளிய விநாயகர். வள்ளி தெய்வானையோடு அருள் புரியும் முருகப்பெருமான். கருவறையின் பின்புற தேவக்கோட்டத்தில் அமைந்திருக்கும் அண்ணாமலையார். சண்டேஸ்வர நாயனார். நவகிரகங்களில் ஒன்றான ராகுவிற்கு இங்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. ராகு இத்தல இறைவனை வழிபட்டு பேறு பெற்றதாக தல புராணம் சொல்கிறது. இத்தலத்தில் அருளும் அன்னையின் திருப்பெயர் பொன்னாகவல்லி. நவகிரக ராகுவிற்கு அருள் புரிந்த இறைவன் இங்கு நாகலேச்சுரமுடையார், நாகநாதர், நாகேஸ்வரர் என்ற திருப்பெயர்களோடு அருள் புரிகிறார்.